Hi friends, welcome to Nivi Lifestyle. இன்றைக்கி நாங்கள் எல்லாத்தையும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுட்டு எங்கே கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா அட்வார் மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜில் தான் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது வந்து எங்கள் அப்பா சைட் குலதெய்வ கோயில். கோயிலுக்கு போகிறதுக்கு அம்மாவோட ஊரை வந்து தாண்டி தான் போகணும். ஸோ அதனால் எப்போ நாங்கள் குலதெய்வ கோயில் போனாலும் எங்கள் அம்மா அவங்க ஊரை தாண்டி போகிற வரைக்குமே எங்களுக்கு அந்த ஸ்டோரிஸ் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே நான் வந்தேன், இங்கே நான் போயிருக்கேன், இந்த கோயில் எனக்கு தெரியும், இந்த ஸ்ட்ரீட் எனக்கு தெரியும், இதுதான் நான் படித்த ஸ்கூல்னு எல்லாமே எங்கள்கிட்ட ஸ்டோரி சொல்லிகிட்டே போவாங்க. எனக்கு அதுலேயே வந்து எல்லாமே பார்த்த மாதிரியே ஒரு மெமரைஸ் ஆகிருக்கும். இப்போ அம்மாவோட ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடில் போகிற எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு போகாமல் இந்த சைடை க்ராஸே பண்ணக்கூடாது. அந்த கோயிலில் வந்து நாங்கள் போன அன்றைக்கி ஒரு பெரிய ஃபங்க்ஷன். இது வந்து ஒரு ஐயனார் கோயில். அதில் வந்து ஒரு கெடா வெட்டி ஃபங்க்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு உடனே கிளம்பிட்டோம், ஏன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவோட ஊர் வந்து வந்துருச்சு. இதெல்லாம் அவங்க ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட் வழியாக நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். மெயின் ரோடு வழியாகவும் போகலாம், இல்லைனா இந்த ஸ்ட்ரீட் வழியாகவும் போகலாம். அம்மாக்காக அவங்களுக்கு அவங்க ஊர் அவங்களோட மெமரிஸ்க்காக வந்து எப்போவுமே போகும்போது இந்த ஸ்ட்ரீட் வழியாகவே நாங்கள் போவோம். போகும்போது எங்கள் அம்மாவும் வந்து இவங்கள எனக்கு தெரியும், இந்த வீடு தெரியும், இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு நிறைய இடத்த சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இதுவுமே வந்து ஒரு கோயில். இந்த கோயிலை ஒரு ஒரு வாட்டி இந்த சைடு வரும்போதும் காட்டுவாங்க இந்த கோயிலை பற்றி, இந்த கோயிலோட ஸ்டோரிஸ். காளி கோயில்னு நினைக்கிறேன். நிறைய ஸ்டோரிஸ்லாம் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக போனோடனே ஒரு முருகன் கோயில் வரும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டோரிஸை பற்றியும் நிறைய சொல்லியிருக்காங்க. முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அது வந்து அக்கா, இது வந்து தங்கச்சி, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து இருக்கும். அண்டு இதுதான் வந்து முருகன் கோயில். அண்ட் எனக்கு ஃபுல்லாக ப்ராப்பராக எல்லாமே அக்யூரேட்டாக எந்த ஸ்டோரியும் தெரியல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஆறு. இந்த ஆறுக்கு நடுவில் வந்து ஒரு பிள்ளையார் வந்து இருப்பார். இது வந்து ஏதோ ஒரு ஒரு நாள் மட்டும்தான் இந்த தண்ணி எல்லாமே காலியாகிடும், நம்ம போய் அவங்கள வந்து ப்ரே பண்ணலாம் அந்த மாதிரி. அண்ட் அவ்வளோதான். இப்போ அம்மாவோட ஊரை கடந்து வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது இந்த மாதிரி இயற்கையான விஷயங்கள் தான். அதில் ஒன்று இந்த வயல். இந்த இடத்துல தான் எங்கள் தாத்தாக்கு ஒரு லேண்ட் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. சேல் பண்ணிட்டாங்க. பட் இந்த பக்கம் வரும்போதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க இங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் ஒரு ஒரு வாட்டியும் பார்த்துட்டே வருவோம். அண்ட் இந்த வாட்டி தான் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது இதை எடுத்து இதை வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா இது எல்லாமே ஒரு மெமரிஸ் தானே, இது எப்போவுமே அவங்க வந்து பார்த்துட்டே இருப்பாங்க.
ஏன்னா அவங்க ஊருக்கு நாங்கள் போகிறோம், உங்கள் ஊரை தாண்டி போக போகிறோம், உங்கள் ஊர் வரப்போகுதுனாலே எங்கள் அம்மா ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக ஆகி ஒரு ஒரு விஷயத்தையும் காட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ அது ஒரு வீடியோவாக இருக்குங்கும் போது அவங்களுக்கு தோணும் போதெல்லாம் அதை எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு பெஸ்ட் திங் தான்.
நம்ம கோயில்கிட்ட வந்தாச்சு. அண்ட் கட் அவுட், அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் கடை எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அப்போலாம் வந்து இங்கே வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து ஃபெஸ்டிவல் இல்லைனாலுமே அப்பப்போ இந்த மாதிரி கடைலாம் அங்கே இருக்கும்.
கோயிலில் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன், அதுக்காக தான் வந்து இப்போ நம்ம வந்திருக்கோம். ஏன் அப்படின்னா கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனை வந்து பேங்க் லாக்கரில் தான் வந்து ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. அண்டு திருவிழாக்காக ஒரு டென் டேஸ் மட்டும், டென் டேஸ் ஒன் மந்த் கிட்ட வந்து கோயிலுக்கு கொடுப்பாங்க. அந்த ஒரு ஒன் மந்த் டென் டேஸ் கிட்ட வந்து நல்ல பெரிய பெரிய செலப்ரேஷனாக வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் டைமில் மட்டும்தான் நம்மளால் அம்மனை வந்து பார்க்க முடியும்.
அந்த டைம்
அம்மன் வந்ததுக்கப்புறம் சந்தோஷமாக அவங்கள உற்சாகப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் செலப்ரேஷன் மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி வந்து செலப்ரேஷன்லாம் நடக்கும். நாங்கள் வந்து இது ச அந்த ஃபங்க்ஷனுக்கு மொதல் நாள் நாங்கள் போயிருக்கோம். ஏன்னா அப்போ வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் டென் டேஸுமே வந்து கோயில் வந்து நல்ல கூட்டமாக தான் இருக்கும். பட் அந்த டேயில் வந்து ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்குன்றதுனால நம்ம அந்த டேக்கு முன்னாடியே முன்னாடியே வந்துட்டோம். மேக்ஸிமம் நைட்டில் தான் அந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே வந்து நடக்கும். அண்டு நம்ம ரொம்ப கொஞ்சம் லாங்கில் இருக்கிறதுனால நம்மளால் நைட் டைமில் போயிட்டு வர முடியாதுங்கிறதுனால நாங்கள் மார்னிங் போயிட்டு வந்துடுவோம். நாங்கள் வந்து மாவிளக்கு மாவு அம்மா பண்ணிகிட்டு இருந்தாங்க, அங்கே போயிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சாமிக்காக நாங்கள் வாங்கிட்டு வந்த ஆரம், அப்புறம் வந்து நெக்லஸ். அப்புறம் இந்த புரோகிதர் வந்து எங்களுக்கு அந்த ஃபங்க்ஷனை பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த டே இது நடக்கும், இது வந்து இந்த மாதிரி நடக்கும், அந்த மாதிரி சொல்லிட்டு. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த ஹாரம் எல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க.
இப்போ
அண்ட் நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து அர்ச்சனை வந்து பண்ணியிருந்தோம். அண்ட் மாலை எல்லாமே கொடுத்து அந்த ராசி நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சொல்லிட்டு அண்ட் அர்ச்சனை பண்ணியிருந்தோம். அப்புறம் பிரசாதம்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புளி சாதம், சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாமே பண்ணி கொண்டு வந்திருந்தோம். இங்கே கீழே எல்லாமே வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாத்தையுமே வந்து வச்சு நெய்வேத்தியம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் கொடுப்போம். வெளியில் வந்து பிரகாரம்லாம் வந்து ஒரு சுற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மற்றவங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுக்க ஆரம்பிக்கணும். அண்ட் நாங்கள் போன அன்றைக்கே நிறைய பேர் வந்து வேண்டுதல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுதான் அந்த கோயிலோட பேக்ரவுண்ட்.
இது
எப்போவுமே இந்த இடம் ஃபுல்லாக மணல் வந்து கொட்டி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல தான் எனக்கும் என் தங்கச்சிக்கும் வந்து சின்ன வயசில் வந்து மொட்டை அடித்து காது குத்துனது. அண்ட் வரப்போல்லாம் சின்ன வயசில் இங்கே தான் விளாண்டுட்ருப்போம்.
வர அண்ட்
பக்கத்துலேயே வந்து இந்த சாமியெல்லாம் இருப்பாங்க. அண்ட் இங்கே வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். இந்த பசுமாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக இங்கே நின்று பார்த்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு வாழைப்பழம் கொடுத்தோம், சாப்பிட்டுச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒன் வந்து இப்போ எல்லாருக்குமே பிரசாதம் வந்து கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி பிளேட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி பிளேட்டில் வந்து ஒரு தாம்பாளத்தில் வச்சு பிளேட்டில் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் வந்து பாலாபிஷேகம் வந்து பண்ணாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதையும் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். பால் வந்து பார்த்திங்கன்னா லிட்டர் கணக்கில் அவ்வளோ இருந்துச்சு. ஒரு ட்ரம் ஃபுல்லாக இருந்தது. ஒரு ஒருத்தவங்களாக குடத்துல வந்து எடுத்து எடுத்து கொடுத்துட்ருந்தாங்க. சாமி வந்து அபிஷேகம் பண்ணிகிட்ருந்தாங்க. அண்ட் என்னால் அவ்வளோ தெளிவாக எடுக்க முடியல, ஏன்னா எல்லாருமே எட்டி எட்டி பார்த்துட்டே இருந்தாங்க. கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஒரு பாம்பு கோயில் வந்து இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நாங்கள்
நாங்கள் வருஷம் வருஷம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து வந்துடுவோம். அண்டு அப்பப்போ வந்து இந்த மாதிரி திருவிழா ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கும் போதும் நாங்கள் வந்துடுவோம். அண்டு இந்த வாட்டி தான் நான் வந்து வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுறேன்.
அண்ட்
இந்த வீடியோவுமே எடுத்து ஒன் மந்த் டூ மந்த்ஸ் கிட்ட வந்து ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் எனக்கு நிறைய வீடியோஸ் கிடச்சதுனால அதெல்லாம் நான் போஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்ட் இப்போ தான் இந்த வீடியோ பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து
எப்பயுமே நான் வந்து கிளியராக உங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவேன். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஒரு ஒரு கமெண்ட்ஸுமே வந்து என்னை பூஸ்டப் பண்ணுது. அண்ட் என்னோட அகைன் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஐயனார் கோயிலுக்கு வந்திருந்தோம்.
வாகை
ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்தப்போ ரொம்ப க்ரௌடாக இருந்தது, அர்ச்சனை பண்ண முடியலன்னு மறுபடியும் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தோம்.
பக்கத்தில் வந்து குல்ஃபி.
வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து குல்ஃபி வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அங்கங்கே ஆங்கிள்ஸ் வந்து மாறி இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இனிமேல் வர வீடியோலலாம் ஆங்கிள் மாறாது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒன் வந்து குலதெய்வம் கோயில் போயிட்டு வரப்போ எப்போவுமே மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அதே மாதிரி போயிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு.
இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.